மூளைங்கிறது ஒரு பெரிய பங்கு வகிக்கும். நம்ம மூளையில் எந்த அளவுக்கு தேவையான விஷயங்களையும் பாசிட்டிவான விஷயங்களையும் நம்ம கொண்டு சேர்ந்து சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு மூளை வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். இதில் வந்து பல விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூளைங்கிறப்ப வந்து எப்படி நம்ம வயிற்றுக்கு உண்ற உணவுல வந்து சத்துள்ள உணவு தான் உட்கொள்ளணும்னு நம்ம சொல்கிறோமோ, அதே போல் மூளைக்கு சென்று கொண்டு சேரக்கூடிய விஷயங்களையும் தேவையான விஷயங்கள் தான் இருக்கணும். ஸோ மூளை அப்படிங்கிறத வந்து அந்த பிரெயின் எக்ஸசைஸுங்கிறத எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ மன அழுத்தங்கிறது எப்போ வரும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி நம்மளுக்கு பயம் இருக்கும், ரெண்டாவது ஒரு குழப்பம் இருக்கும், தெளிவு இல்லாமல் இருக்கும், இல்லை நம்மளுக்கு வந்து என்ன செய்யணுங்கிற ஒரு வழி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரியான பல விஷயங்களுக்காக நம்மளுக்கு மன அழுத்தமோ ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ வரலாம். அது இந்த தேர்வுக்கு தேர்ச்சி பெறக்காக நம்ம தயார்படுத்திட்டு படிக்கும் போது ஏன் வருது அப்படின்னா,
யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம், என்னுடைய பேர் செல்வநாகரத்தினம். நான் 2010 இந்திய காவல் பணியில் சேர்ந்தேன். மத்திய அரசு யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சொல்லக்கூடிய மத்திய தேர்வாணையம் அவங்க நடத்தக்கூடிய குடிமை பணிகளுக்கான தேர்வில் தேர்ச்சி பெற்று 2010 நான் இந்திய காவல் பணியில் சேர்ந்தேன். இப்போது 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வருகிறேன். இப்போ மன அழுத்தங்கிறது எப்போ வரும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி நம்மளுக்கு பயம் இருக்கும், ரெண்டாவது ஒரு குழப்பம் இருக்கும், தெளிவு இல்லாமல் இருக்கும், இல்லை நம்மளுக்கு வந்து என்ன செய்யணுங்கிற ஒரு வழி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரியான பல விஷயங்களுக்காக நம்மளுக்கு மன அழுத்தமோ ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ வரலாம். அது இந்த தேர்வுக்கு தேர்ச்சி பெறக்காக நம்ம தயார்படுத்திட்டு படிக்கும் போது ஏன் வருது அப்படின்னா, இப்போ கல்லூரியில் எழுதுகிற மாதிரி வந்து 100 ஒரு பள்ளியில் வந்து ஒரு கல்லூரியில் வந்து 1000 பேர் இருக்காங்க, 1000 பேர் எழுதுறாங்க, 1000 பேர் தேர்ச்சி பெறுறாங்கிற விஷயம் இது கிடையாது. இதில் 2 லட்சம் பேர் எழுதுறாங்க, 3 லட்சம் பேர் எழுதுறாங்க, ஆனால் 1000 பேர் தான் செலக்ட் ஆகுறாங்க. அப்படி இருக்கப்ப நம்மளுக்கு அந்த பயம் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த 1000 பேரில் நம்ம இருப்போமா, நம்மளுக்கு வேணுங்கிற சர்வீஸ் நம்மளுக்கு கிடைக்குமா, நம்மளுக்கு நம்மளோட சொந்த மாநிலத்தில் பணிபுரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா, இந்த மாதிரி பல விஷயத்திற்கான குழப்பங்கள் வரும். இது மட்டும் இல்லாமல் நம்மளை சார்ந்த சில குழப்பங்கள் வரும். நம்மளை வந்து சில பேருக்கு வந்திங்கன்னா ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் இருக்கும், சில பேருக்கு பர்சனலாக ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் இருக்கும், சில பேருக்கு அவங்க படிக்கிறதுலேயே சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு ப்ராப்ளம்ஸும் இருக்கும், இந்த மாதிரியான சந்தேகங்களும் இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்கிறத விட ஒரு தீர்வுங்கிறது கிடையாது. இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளை வந்து சரியான ஒரு விஷயமா நான் சரியான ஒரு வழிமுறையை என்ன பின்பற்றணும்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே ஓவர் திங்கிங் இருக்கக்கூடாது. என்ன நடக்குதோ அது நடந்து தான் தீரும். ஆனால் நம்ம எதை மாற்ற முடியும், நம்ம கையில் என்ன இருக்குங்கிறது நம்மளோட உழைப்பு, நம்மளுடைய முயற்சி, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், இதுதான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு மாணவரோ ஒரு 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 இந்த தேர்ச்சிக்கு தேர்வு பெறுறவரோ வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பற்றி ஓவர் திங்கிங் பண்ணாமல் என்ன தேவையோ அதை செய்யணும். அன்றாடம் இன்றைக்கி என்ன தேவை, இன்றைக்கி நான் படிக்கணும், இன்றைக்கி இந்த சப்ஜெக்டை படிக்கணும், இன்றைக்கி இந்த தேர்வை நான் எழுதணும், இன்றைக்கி இந்த புத்தகத்தை படிக்கணும், இன்றைக்கி நாளிதழை படிக்கணும், இன்றைக்கி நியூஸ் பேப்பரை படித்து நோட்ஸ் எடுக்கணும், இன்றைக்கி வந்து இந்த கிளாஸை நான் அட்டன் பண்ணணும் அப்படின்னு அன்னன்னைக்கு இந்த பவர் ஆஃப் டெய்லி ஹேபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு நாள் நீங்கள் என்ன செய்கிறீங்கிறது தான் உங்களோட ஒரு வருடத்தை முடிவு பண்ணும். அந்த ஒரு வருடத்தில் வர்றது வந்து அடுத்த 2, 10, 15, 20 வருடங்களுக்கு முக்கியமோ. அந்த மாதிரி ஒரு ஒரு நாளாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெறக்கூடிய வெற்றியை முடிவு பண்ணும். The Rome was not built in a டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பெரிய விஷயமோ எந்த ஒரு அரிய ஒரு சாதனையோ ஒரே நாளில் செய்யக்கூடியதாக இருக்காது. கண்டிப்பாக அதற்கான முயற்சியும் அதுக்கான திட்டமிடுதலும் அதுக்கான உழைப்புகளும் பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் போகக்கூடியதாக இருக்கணும். அதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள், பொதுவாக பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள்கிட்ட நான் பார்க்குறது ஒரு மிகப்பெரிய குறையாக நினைக்கிறது வந்து வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒரு ஷார்ட்கட்ஸ், ஒரு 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 குறுக்கு வழியை தேடுறது. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். உங்களுடைய அஸ்திவாரம், உங்களுடைய ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த ஃபவுண்டேஷன் போடுறதுக்கான நாட்கள் நான் சொன்ன மாதிரி மிக அதிகமான நாட்களாக இருக்கும். ஒரு பெரிய பில்டிங் கட்டுறோம், 30 மாடி, 40 மாடி, 50 மாடின்னு. அவ்வளோ பெரிய பில்டிங்க்கு அஸ்திவாரம் போடுறதுக்கான நாட்கள் தான் அதிகமாக இருக்குமே தவிர அதுக்கப்புறம் மேலே போக போக மட மட மடவென அது போயிடும். இது வந்து பில்டிங் கட்டுறவங்க சிவில் இன்ஜினியர்ஸ் கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, இல்லை நீங்களே பார்த்தாலும் தெரியும். ஸோ அந்த அஸ்திவாரங்கிறது தான் முக்கியம். அந்த அஸ்திவாரம் போடுறதுக்கான நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கல்லூரி காலத்துலேயோ பள்ளி காலத்துலேயோ இந்த தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற காலத்துலையோ உங்கள் அஸ்திவாரத்தை தான் நீங்கள் போடுறீங்க. ஸோ அதற்கான உழைப்பை வந்து அன்றாடம் நீங்கள் கொடுக்கணும். அதில் வெற்றி பெற முடியுமா முடியாதா அது வந்து கண்டிப்பாக தெரியாது. ஆனால் உங்கள் உழைப்புனால கண்டிப்பாக அந்த வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியத்தையும் ப்ராபபிலிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும் நீங்கள் அதிகப்படுத்துறீங்க. ஸோ மாணவர்கள் வந்து என்ன நம்ம தேர்வுக்கு தேர்ச்சி பெறுறோமா இல்லைங்கிறத விட நம்மளோட உழைப்பு, நம்மளுடைய அந்த அன்றாட பழக்க வழக்கங்கள், நம்ம அன்றாடம் செய்ய வேண்டிய விஷயங்களை செஞ்சு இந்த தேர்வுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செஞ்சாலே போதும்னு நான் நினைக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் குறைஞ்சிரும். ரொம்ப எளிதாக சொல்லணும் அப்படின்னா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, idle's mind is a devil's பேரடைஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்போ ஒரு மனிதன் சும்மா வேலை செய்யாமல் இல்லை தன்னுடைய நேரத்தையோ தன்னுடைய காலத்தையோ தன்னுடைய முயற்சியவோ வந்து தேவையில்லாத வேலைகளிலும் சரியான பாதையிலும் செல்லக்கூடாத விஷயங்களையும் கவனம் செலுத்துகிறானோ அந்த மனிதனுக்கு வந்து ஒரு சரியான ஒரு உபயோகப்படும் ஒரு விஷயமா இருக்காது. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மூளைங்கிறது ஒரு பெரிய பங்கு வகிக்கும். நம்ம மூளையில் எந்த அளவுக்கு தேவையான விஷயங்களையும் பாசிட்டிவான விஷயங்களையும் நம்ம கொண்டு சேர்ந்து சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு மூளை வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். இதில் வந்து பல விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மூளைங்கிறப்ப வந்து எப்படி நம்ம வயிற்றுக்கு உண்ற உணவுல வந்து சத்துள்ள உணவு தான் உட்கொள்ளணும்னு நம்ம சொல்கிறோமோ, அதே போல் மூளைக்கு சென்று கொண்டு சேரக்கூடிய விஷயங்களையும் தேவையான விஷயங்கள் தான் இருக்கணும். நல்ல கருத்துக்கள் இருக்கணும், அறிஞர்கள் சொல்லக்கூடிய நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கணும், பெற்றோர்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் எடுத்துக்கணும். ஈவன் சினிமா படங்களாக இருக்கலாம், பாடல்களாக இருக்கலாம், எல்லா விஷயத்துலையும் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம எடுத்தால் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மூளை அப்படிங்கிறத வந்து அந்த பிரெயின் எக்ஸசைஸுங்கிறத எப்படி பண்ணணும் அப்படின்னா, தினம் ஒரு புது விஷயத்தை கற்றுக்கணும், தினம் ஒரு நல்ல விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும், தினம் வந்து நம்ம ஒரு சரியான ஒரு விஷயங்களை செய்யணும். இப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்க ஆரம்பித்தாலே உங்கள் மூளை வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ அப்போ புது விஷயத்தை நம்ம கற்றுக்கும் போது நம்ம மூளையில் வந்து ஒரு செயல்பாடு, கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ஏற்படும். அதை வந்து வல்லுநர்கள் இன்னும் நிறையவே சொல்லுவாங்க. நான் அதை ரொம்ப டீப்பாக போக விரும்பலை. ஸோ எந்த அளவுக்கு நம்ம மூளையை ஆக்டிவாக யோசிக்கிறது, சிந்திக்கிறது, புதிய விஷயங்கள் கற்றுக்கிறதுலாம் ஆக்டிவாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த மூளையோட பிரெயின், அதை தான் பிரெயின் எக்ஸசைஸ் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மூளை ஆக்டிவ்னு இருக்கும். ஆக்டிவாக இருக்கக்கூடிய மூளையிலேருந்து நம்மளுக்கு பல உபயோகங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியும், நிறைய விஷயங்களை பற்றி தெளிவான சிந்தனை ஏற்படுத்த முடியும். முக்கியமாக இந்த தேர்வுக்கு தேர்ச்சி பெறுறதுக்கான அனைத்து விதத்துலையும் உபயோகமாக இருக்கும். இல்லை, நான் ஒரு நாளில் சுமார் 8லேருந்து 10 மணி நேரம் தான் படிப்பேன். நான் ஆனால் அந்த 8 மணிலேருந்து 10 மணி நேரம் நான் வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டேன். நான் படிக்க மட்டும்தான் செய்வேன். நான் ஃபோன், என்னோடய மொபைல் ஃபோனில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதோ, இல்லை டிவி பார்க்குறதோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதோ, வெளியே போகிறதோ அதை பண்ண மாட்டேன். இது வந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா காலகட்டங்களையும் எல்லா ஸ்டேஜஸ்லையும் பண்ணக்கூடிய விஷயமாக நம்மளுக்கு அது இருக்கணும். வெறும் இந்த எக்ஸாமுக்கு படிக்கும் போது மட்டும் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு வேலை செய்கிறோம், நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கோர்ஸ் படிக்கிறோம். அந்த கோர்ஸ் படிக்கும் போது அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கான என்ன விஷயமோ அதை நம்ம செய்யணும். அதை நம்ம செய்ய மறுத்தோம் அப்படின்னா அந்த கோர்ஸில் நம்ம தேர்ச்சி பெற முடியாது. நம்ம ஒரு பேங்க்குக்கு போகிறோம், அந்த பேங்க்கில் நம்ம போய் ஒரு புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், பணம் போடணும். அப்போ அந்த பேங்க்குக்கு போகும்போது நம்ம அந்த பேங்க்கில் செய்ய வேண்டிய விஷயங்களையோ அதுக்கு தேவையான ஆவணங்களையோ இல்லை அந்த பணத்தையோ எடுத்துகிட்டு போய் சரியாக நம்மளோட டீட்டெயில்ஸ் அதை பதிவு பண்ணி பண்ணலன்னா அது தவறான அக்கௌண்ட் நம்பருக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி கவனம்ங்கிறது எல்லா இடத்துலையும் தேவை. ஸோ அது போல் நான் எதனால இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எவ்வளோ நேரம் படிக்கிறோமோ அவ்வளோ நேரம் அந்த படிப்புக்கு சரியான விதத்தில் நம்ம உபயோகப்படுத்தணும். அப்படி நம்ம உபயோகப்படுத்தணும்னா கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய அந்த 8 மணி நேரம் 10 மணி நேரங்கிறது போதும். மற்ற வேலைகள் நான் செய்யக்கூடியது உங்களோட ஹாபிஸ் இதெல்லாம் ஏன் வச்சுக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இந்த விஷயங்கள் வராமல் இருக்கிறதுக்கும், ரெண்டாவது என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துல இருந்துமே நம்ம வந்து சில விஷயங்களை கற்றுக்க முடியும். ஒரு மனிதர் வந்து புத்தக புழுவாக இருக்கிறத விட அவர் வந்து he should be a thinking man, man should be a thinking man. அப்போ வந்து அந்த திங்கிங் மேன், ஒரு யோசனை, ஒரு சிந்தனை இருக்கக்கூடிய மனிதனாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னா வெளி உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சமுதாயத்தில் புதுசாக என்னென்ன விஷயங்களை பற்றி பேசுகிறாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன செய்திகள் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கணும், அறிவியல் தொழில்நுட்பங்களில் என்னென்ன வளர்ச்சிகள் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கணும், கலை, ஓவியம், இந்த மாதிரி ஆர்ட் சம்மந்தப்பட்ட துறைகளில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் ஒரு முழுமையான மனிதனாக இருக்க முடியும். நீங்கள் ஒரு முழுமையான மனிதனாக இருந்தால் தான் இந்த தேர்வுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு நல்ல அதிகாரியாகவும் தேர்ச்சி பெற்றதுக்கப்புறமா இருக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த பேலன்ஸுங்கிற ஒரு விஷயம் இருக்கணும்.